இப்போ வந்து எமரல்ட்.
இப்போ வந்து புதனுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ரால்டு. அது வந்து மரகதம்னு சொல்லுவோம் தமிழ்ல. மரகதம், எம்ரால்டு கிரீன் கலர்ல இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டோன். இந்த ஸ்டோன் வந்து யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுவோம், நிறைய விஷயத்த கத்துக்குவோம், நிறைய கத்துக்கணும்னு நினைப்போம். கத்துக்கிற விஷயம் மனசுல படும், அது கத்துக்கிட்டே இருக்கணும்னு இருக்கும். கத்துக்கிற விஷயம் வந்து பெனிஃபிட்ஸும் அவங்களோட லைஃப்ல கொடுக்கும். இதுதான் வந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது சூப்பரான ஒரு கிறிஸ்டல், தாராளமா போடலாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப நர்வஸா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்டல் போட்டாலும் ரொம்ப பெட்டரா இருக்கும். நர்வஸ் சிஸ்டம் ரிலேட்டடா ஏதாவது பிரச்சனை இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்டல் இல்லை ஜெம்ஸ்டோன், எமரால்டு ஜெம்ஸ்டோன் use பண்றது ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பண்றாங்க, மார்க்கெட்டிங்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஜெம்ஸ்டோனை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் வந்து ஹை பண்ணி கொடுக்கறது, சொசைட்டில வந்து நல்ல அவங்களோட மதிப்பை வந்து காட்டுறது, இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். எம்ரால்டு யூஸ் பண்றவங்க வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல நல்ல ஒரு ஃபேம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி சூப்பரா இருக்கு.
ஓகே
அதே மாதிரி இவங்க யாரெல்லாம் வந்து ஒரு கவுன்சிலிங்ல இருக்காங்க, ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொஃபைல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து எம்ரால்டு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இப்போ வந்து எந்த லக்னக்காரர்கள் வந்து எமரல்ட் பயன்படுத்தலாம் இல்லைங்களா? கரெக்டாக மரகதம்.
ஓகே ஓகே. இப்ப வந்து யாரு எந்த லக்கணத்துக்கெல்லாம் இங்க எல்லாம் லிஸ்ட் இருக்கு. நீங்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா இதுல பாத்துக்கோங்க. இதுல எந்த லக்கணத்துக்காரங்களுக்கு யூஸ் பண்ணலாம் மரகதம் எம்ரால்டு, யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப வந்து மேஷ லக்கணத்துக்காரங்க யூஸ் பண்ண வேண்டாம். மேஷம் வந்து யூஸ் பண்ணாம இருக்கிறது பெட்டர். அதே மாதிரி ரிஷபம் வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். மிதுனம் வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது கடகம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சிம்மம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். கன்னி வந்து யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம். கன்னிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். துலாமும் வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. விருச்சிகம்க்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு சுத்தமா இது செட் ஆகாது. தனுசு வந்து அவங்களும் யூஸ் பண்ணக்கூடாது. மகரம் யூஸ் பண்ணலாம், நல்லாவே யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்பவே செட் ஆகும். கும்பம் வந்து யூஸ் பண்ணலாம். மீனம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம்.
ஓகே, எல்லாமே வந்து இது எமரல்ட் கரெக்டுங்களா?
எமரால்டுக்கு உண்டானது. ஓகே,
இப்போ எமரால்டு வந்து எல்லாரும் பயன்படுத்தாம பயன்படுத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்ன்றத சொல்றாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு வந்து ஒரு சின்ன மந்திரமும் இருக்கு, அது வந்து நான் சொல்றேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு இந்த எமரால்டு யூஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் சாண்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. இது எப்போ வந்து நீங்க யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா புதன்கிழமை, புதனோடது புதன்கிழமை உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதே மாதிரி இது வந்து சில்வர் கோல்டு இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். சில்வர்ல யூஸ் பண்ணா இன்னும் ஒரு மோர் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். இந்த மந்திரம் என்னன்றதை சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து போடுறதுக்கு முன்னாடி கையில வச்சு 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வியர் பண்ணுங்க. அதுதான் பர்ஃபெக்டா இருக்கும். அதே மாதிரி நீங்க வியர் பண்றதுக்கு முன்னாடி ஹோல் நைட்டே வந்து கங்கா ஜல் இருக்குல்ல, கங்கை வாட்டரும் கொஞ்சோண்டு அதுல பால் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டோனை வந்து நீங்க அதுல போட்டுட்டு காலையில எடுத்து நீங்க தாராளமா யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்க வந்து சின்ன விரல்ல யூஸ் பண்றது பரவாயில்ல, சுண்டு விரல்ல யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இது வந்து கசின் மைன் வந்து அப்படின்ற ஒரு மைன், கசின் மைன் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க இருந்து வர எமரால்டு வந்து ரொம்ப ஒரிஜினல் எமரால்டா இருக்கும்.
இது வந்து எமரால்டுக்கான தகவல்.
எமரால்டு.
ஸோ எமரால்டு பத்தி டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க.